ஆக்ட்ரஸ் சமந்தா ரீசெண்டாக தன்னோட இன்ஸ்டா பேஜில் தான் பயன்படுத்திய மருத்துவ முறை சிகிச்சை பற்றி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. இந்த ஒரு போஸ்ட்டுக்கு இப்போ டாக்டர் ஒருத்தர் கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதாவது ஒரு பொதுவான மருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கான ஒரு ஆல்டர்னேட்டிவ் வழியை முயற்சி செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹைட்ரஜன் பெராக்சைடு, காய்ச்சிய வடிகட்டிய நீர் இதனுடைய கலவையை நெபுலைசர் செய்வது பத்தி சமந்தா தன்னோட இன்ஸ்டாவில் பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு பதிவு தான் இப்போ மிகப்பெரிய சர்ச்சையவே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு சர்ச்சைக்கு தான் மருத்துவர் ஒருவர் சமந்தாவோட இந்த ஒரு பதிவுக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சு, இது மாதிரி யாருமே செய்யக்கூடாது, உடல் ஆரோக்கியத்திற்கு இது ஆபத்தாவே விளையும், இந்த நடிகைக்கு அபராதம் அப்படி இல்லைன்னா சிறை தண்டனை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமா சமந்தா தன்னோட விளக்கத்தையே கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு விளக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் 2 வருஷமா பயன்படுத்திய பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகள் தான் நான் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். மருத்துவ ஆலோசனைப்படி தான் எல்லாமே யூஸ் பண்றேன். அதுவும் சுய ஆய்வுக்கு அப்புறமா எடுத்துக்கிட்ட மருந்துகளை தான் இந்த ஒரு போஸ்ட்ல போட்டிருக்கேன். நான் எடுத்துக்கிற சிகிச்சை ரொம்பவே விலை உயர்ந்தது. அதனால என்னோட சிகிச்சை பெற முடிஞ்ச நிலையில இதை அனைவராலும் பெற முடியாது. அது மட்டும் இல்லாம நான் மேற்கொண்ட சிகிச்சைகள் எனக்கு கை கொடுக்கல. விலை உயர்ந்த சிகிச்சைகள் கை கொடுக்காததால் தான் மாற்று வழியை நான் நோக்கி எனக்கு நகர வழி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பல டெஸ்ட்டுக்கு அப்புறமா தான் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதே நேரத்துல நான் வந்துட்டு இதை எல்லாரும் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லல அப்படின்னும் பேசியிருக்காங்க. நான் பாப்புலரா இருக்கிறது தான் இப்படியான கருத்துக்கள் வருது அப்படின்னு நினைக்கிறேன். சிகிச்சை தேவைப்படுது அப்படின்னா அதை வந்துட்டு பதிவு செஞ்சனே தவிர பணம் ஈற்ற தவறான நோக்கம் எனக்கு இல்லை. நான் வாங்கின இந்த ஒரு சிகிச்சையோட அனுபவத்திலிருந்து அந்த பதிவை செஞ்சேன். இதை ஒரு ஆப்ஷனாக தான் தெரிவிச்சேன். எல்லா சிகிச்சைக்கும் ஆதரவாகவும் எதிராகவும் 2 நிலைப்பாடுகள் இருக்கும். இதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சமந்தா இந்த ஒரு போஸ்ட்ல சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த போஸ்ட் தான் சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு.